ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Blue whale Challengeன்ற ஒரு கொடிய கேமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த Blue whale challenge அப்படின்றது 100% உண்மை, நடந்துட்டுருக்கு, நடந்திருக்கு நம்ம இந்தியாவிலையும் கூட. ஸோ தயவு செய்து கவனமாக கேளுங்க, சேஃபாக இருங்க, இந்த கேமை யாரும் முயற்சிக்க வேணாம். இந்த Blue whale Challengeனா என்ன அப்படின்றத ஒரு விஷயத்தை வச்சு நான் சொல்லிடுறேன். இந்த Blue whale Challengeன்றது ஒரு கொலைகார கேம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ஒரு Killer Game அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கேமில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் மனுஷனை கொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் கருதப்படுது. அதே மாதிரி இந்த கேமோட இறுதி கட்டமும் ஒரு மனுஷனை சூசைட் பண்ண தூண்டுற ஒரு விதமாக தான் அமைஞ்சிருக்கு. சரி, இந்த கேமை நீங்கள் எத்தனை நாட்கள் விளையாட சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை 50 நாட்கள் இந்த கேமை வந்து விளையாட சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க் அப்படின்ற ஒரு கணக்கில் 50 நாட்கள் 50 டாஸ்க்குகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த 50 டாஸ்க்குகளில் எக்ஸாம்பிளாக ஒரு 4-5 விஷயங்களை மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வைத்தே உங்களுக்கு புரிந்துவிடும். முதல் விஷயம், டெய்லி காலையில் நீங்கள் 4:20 மணிக்கு உங்களை ஏந்திரிக்க சொல்லுவாங்க. ஏந்திரிக்கிற அந்த டைமில் ஏதாவது ஒரு ஹாரர் வீடியோ பார்த்து அதற்கு ஆதாரமாக அதை ஃபோட்டோ எடுத்து அவங்க குறிப்பிடுற ஒரு ஹேஷ்டேகை வைத்து யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை ட்விட்டர்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் அவங்க குறிப்பிடுற ஒரு ஹேஷ்டேகை வைத்து போஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. ரெண்டாவது விஷயம், அதே 4:20 மணிக்கு ஏந்திரிச்சு உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ரயில்வே ட்ராக்கு கண்டுபிடித்து அங்கே நீங்கள் தனியாக நடக்கணும் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. அதையும் ஃபோட்டோ பிடிச்சி அவங்க குறிப்பிடுற ஹேஷ்டேகில் போஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அடுத்த விஷயம், இந்த 50 நாட்கள் நீங்கள் இந்த கேமை கண்டினியூ பண்ணி விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த 50 நாட்களும் நீங்கள் யாரிடமும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்தது இந்த 50வது இன்னொரு கண்டிஷன் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Blue whale, அதாவது திமிங்கலத்தோட வரைபடத்தை உங்களோட கையில் ஏதாவது ஒரு கூர்மையான பொருளை வைத்து கிழித்து அந்த படத்தை வரைய சொல்லுவாங்க. வரைஞ்சதுக்கு ஆதாரமாக அந்த படத்தை ஃபோட்டோ எடுத்து அவங்க சொல்லுகிற ஒரு ஹேஷ்டேகில் போஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. இந்த கேமோட இறுதி கட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது 50வது நாளில் உங்களோட அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உயரமான கட்டடத்துக்கு சென்று அங்கே மேலேருந்து கீழே குதித்து தற்கொலை பண்ணிக்கணும். இதுதான் 50வது டாஸ்க். இந்த 50வது டாஸ்கில் நீங்கள் குதிக்கிறதுக்கு முன்னாடி எங்கேருந்து குதிக்க போகிறீங்களோ அந்த இடத்துலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதையும் மிஷின் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. இதை போஸ்ட் பண்ணாதான் உங்களோட கேம் நிறைவு பெறும். இதுதான் இந்த கேமை பற்றின முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த கேமில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஃபோட்டோ ஒரு இந்திய குழந்தையோடது தான். ஸோ இதை பற்றின விஷயங்களை பின்னாடி நான் சொல்கிறேன். முதல்ல இந்த கேமை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவை சேர்ந்த 22 வயது நிரம்பிய ஒரு இளைஞர். அவரோட பேர் ஃபிலிப். இவர் இந்த கேமை தயாரித்தவர். இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா, இவர் கண்டுபிடிச்ச இந்த கேமுனால 200க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. இது 100% உண்மை. நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பார்க்கலாம். அதே நேரம் உங்களுக்கு எந்த இடத்துல இருந்தும் இந்த அப்ளிகேஷனோ இல்லை இந்த கான்டாக்டோ உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரியே அவங்களா உங்களை டைரெக்டாக அப்ரோச் பண்ணால் மட்டுமே தான் இந்த கேமை நீங்கள் விளையாட முடியும். தயவு செய்து இதை யாரும் முயற்சிக்க வேணாம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இதை செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா, நீங்கள் எப்போ அவங்க கூட கான்டாக்டில் இணையிறீங்களோ அப்போவே உங்களோட டேட்டாஸ் எல்லாத்தையும் ஹேக் பண்ணி உங்களோட ரொம்ப முக்கியமான நபர்கள் யாருக்காவது தொந்தரவு தருவேன் அப்படின்னு சொல்லி உங்களை மிரட்டி இந்த கேமை வந்து செய்ய வைப்பாங்க. அடுத்தது அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேம் வந்து இந்தியாவுக்குள்ளாரையும் இப்போ வந்திருக்கு. இதற்கு முதல் பலி நீங்கள் முன்னாடி பார்த்த அந்த ஃபோட்டோவில் இருந்த அந்த சிறுவன் தான். அவரோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 14 வயசு. அவரோட பேர் மந்தீப். அவரோட ஊர் மும்பை. ஸோ இப்போ தான் ஜூலை 30ஆம் தேதி அவர் இறந்துருக்காரு. அவரும் இந்த கேமை விளையாடிருக்காரு. ஸோ தயவு செய்து சேஃபாக இருங்க. நம்மளோட நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை பார்க்குற எந்த ஒரு நண்பராக இருந்தாலும் சரி, தயவு செய்து உங்களோட குழந்தைகளோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எதுலையாவது ஈடுபடுறாங்களா அப்படின்றத தயவு செய்து கவனிங்க. அதே மாதிரியே அவங்க இந்த மாதிரியான ஸ்ட்ரேஞ்சான ஹேஷ்டேக் ஏதாவது யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி Blue whale challenge இந்த பேரில் எந்த ஒரு கேமாக இருந்தாலும், எந்த ஒரு வெப்சைட்டாக இருந்தாலும், எந்த ஒரு லிங்காக இருந்தாலும் தயவு செய்து அதை ஓப்பன் பண்ணாதீங்க. தயவு செய்து இதை ஓப்பன் பண்ணாதீங்க. ஏன்னா இது 100% ப்ரூவன், 100% உண்மை. இது இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க. இருந்தும் அவங்க உங்களை டைரெக்டாக அப்ரோச் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை சாதாரணமான ஒரு விஷயமாக எடுத்துக்காதீங்க. உங்களோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன். தயவு செய்து இந்த பற்றின விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லுங்கள். அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். எப்படியாவது நல்ல விஷயங்களை மட்டும் பரப்புங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். முடிந்தவரை நான் கடைசியாக சொல்கிறது, think positive, be positive, spread positivity. Thank you. Bye bye.